السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் வெகு விரைவில் நோயை போக்கி பரிபூர்ணமான உடல் ஆரோக்கியத்தை வழங்குவானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. உலகெங்கிலும் வாழக்கூடிய எல்லா முஸ்லிம்களுடைய உயிர்களுக்கும் உடம்புகளுக்கும் அல்லாஹ் பாதுகாப்பு தந்தருவானாக. குறிப்பாக பலஸ்தீனத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு இழந்த நாடை சொந்த நாடாக மீண்டும் ஆக்கி தந்தருவானாக.
ஆமீன் ஆமீன்
இடிக்கப்பட்ட வீடுகளும் சின்ன பின்னமாக்கப்பட்ட நாடுகளும் வெகு விரைவில் சீரமைப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.
ஆமீன் ஆமீன்
யூத நசாராக்களை அல்லாஹு ஜல்ல ஜலால் நாட்டை விட்டு கொடூரமான நோய்களை நோய்களை சோதிப்பதை கொண்டும் கடும் கஷ்டங்களை கொடுப்பதை கொண்டும் இயற்கை சீற்றத்தின் பேரிடர்களை கொண்டும் அல்லாஹ் அவர்களை வெளியேற்றுவானாக.
ஆமீன்.
நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்ல நசீபை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக.
சொல்லுங்க. ஆமீன்
மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக.
ஆமீன்.
நாளை மறுமையில கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகிய அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக.
சொல்லுங்க.
எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக.
ஆமீன் ஆமீன்.
அருமையான மூமின்களை, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஒரு மூமின் சிரமப்படுகிற பொழுது அந்த சிரமத்தை நீக்குவதற்காக மற்றொரு மூமின் உதவி செய்தால் அவருக்காக அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அவன் உதவி செய்கிறான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போ ஒரு அடியானுக்கு நாம் கஷ்டத்தை போக்கினோம் என்று சொன்னால் நம் கஷ்டத்தை அல்லாஹ் போக்குறான். ஒரு மூமினுடைய கடன்களை நாம் நீக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய கடன்களை அல்லாஹ் அடைப்பதற்கு எல்லா வழியும் திறக்குகிறான். நாம் ஒரு மூமினுக்கு என்ன உதவி செய்கிறோமோ அதற்கு பகரமாக அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நமக்கு உதவி செய்கிறான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல, நாம் ஒன்றை கொடுத்தால் அல்லாஹ் பத்தை தருகிறான் என்பதும் நபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. ஒரு கட்டத்தில் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, இமாமுனா ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா, அதுபோன்று ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலாவுடைய வீட்டில் பணி செய்த ஒரு பணியாளர், நான்கு பேருக்கும் உடல்நலை உடல்நிலை குறைவாகிவிட்டது, உடம்பு சரியில்லாம போயிருச்சு. அந்த நேரத்தில் உண்ணுவதற்கு எந்த உணவும் இல்லை. அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சையதுனா அலியும் கர்ரமல்லாஹு வஜ்ஹா அவங்கள கூப்பிட்டு சொன்னாங்க, வீட்டில் ஒரு சட்டை இருக்குது, அது எப்படியாவது நீங்க வித்துட்டு கூலியை காசை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுகிற பொழுது சையதுனா அலியும் கர்ரமல்லாஹு வஜ்ஹா அந்த சட்டையை எடுத்துக்கொண்டு ஒரு மார்க்கெட்ல போய் விற்கிறாங்க. விற்றால் அது ஆறு திருகத்திற்கு விலை போய்விட்டது. ஆறு திருகத்தை வாங்கி கொண்டு வீட்டுக்கு செல்லலாம் என்று சொல்லி வருகிற பொழுது ஒரு யாசகன் அதை கேட்க அந்த ஆறு திருகத்தையும் அப்படியே அவர்கள் தானம் தர்மம் செய்து விட்டார்கள். வழியில் சிந்தித்துக் கொண்டே வருகிறார்கள். ஒரு மனிதர் வருகிறார். அலி அவர்களே, இந்த ஒட்டகம் இருக்கிறது, இந்த ஒட்டகத்தை நீங்கள் நூறு திருகத்துக்கு எடுத்துக் கொள்ளுங்களேன் என்று சொல்கிறார்கள். இருந்த திருகத்துக்கு ஆறு திருகத்துக்கு இருந்ததே கொடுத்துட்டு வந்துட்டேன், நூறு திருகத்துக்கு எங்கிட்ட வேண்டாம், எங்க வழி இருக்குது, என்கிட்ட காசெல்லாம் இல்லப்பா அப்படிங்கிறார். அவர் சொல்றாரு, காசு இப்ப இல்லாட்டாலும் பரவாயில்லை, நீங்க நாளைக்கோ நாளை கழிச்சோ காசு எப்ப கிடைக்குதோ கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒட்டகத்தை நூறு திருகத்துக்கு கொடுக்குகிறார். சரி, அலியும் கர்ரம் வந்தாச்சு வாங்கிட்டு வர்றார். வருகிற வழியில் இன்னொரு ஆள் வந்தார். அலிய ஒட்டகம் பார்த்தா நல்லா இருக்குது, ஒட்டகத்தை தர்றீங்களா அப்படின்னு கேட்டார். நான் தர்றேனே அப்படின்னா. எவ்வளவுக்கு தருவீங்க? ஒரு நூத்தி அறுபது திருகத்துக்கு தர்றேன் அப்படின்னாங்க.
அவர் என்ன செஞ்சார் அப்படின்னா நூத்தி அறுபது திருகத்தை கொடுத்துட்டு அந்த ஒட்டகத்தை வாங்கிட்டு போயிட்டார். சையதுனா அலியும் கர்ரமுல்லா வஜ்ஹா யாருக்கு நூறு நூறு திருகம் கொடுக்க வேண்டுமோ அந்த ஒட்டகக்காரரை தேடி சென்று நூறு நூறு திருகத்தை கொடுத்து விட்டு அறுபது திருகத்தோடு வீட்டுக்கு வந்தார் என்ற ஒரு நிகழ்ச்சி ஒன்று பதிவு செய்யப்படுகிறது. எதற்கு சொல்லுவார் என்று சொன்னால், நம்ம ஒன்றை கொடுத்தா அல்லாஹ் பத்தை தருவான் அப்படிங்கிறத சையதுனா அலியும் கர்ரமுல்லா வஜ்ஹா கண் கூட பார்க்கிறாங்க. அது மட்டுமல்ல, இது இன்னொரு சமயத்துல அலி ரலியல்லாஹு தஆலா இது போன்று தன் குடும்பத்திற்காக மாதுளம்பழம் வாங்கிட்டு வருகிற பொழுது வர்ற வழியில ஒரு பிச்சைக்காரன் யாசகம் கேட்பவர் அந்த மாதுளம்பழத்தை தாங்கன்னு கேட்கிறார். சையதுனா அலியும் கர்ரமுல்லா வஜ்ஹா கொடுத்து கொடுத்து கை சுமந்தவர்கள் கேட்ட உடனே கொடுத்துட்டாங்க. இந்த செய்தி எப்படியோ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தகவல் தெரிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்து மாதுளம் பழத்தை கொடுத்து அனுப்புனாங்க. அந்த யார்கிட்ட கொடுத்து அனுப்புனாங்களோ அவர் என்ன செய்றார் அப்படின்னா, ஒரு மாதுளம் பழத்தை எடுத்து ஒளித்து வைத்துக் கொண்டு செய்த அலியும் கர்ரமுல்லா வஜஹா அவங்கள்ட்ட வந்து இந்தாங்க உங்களுக்கு பழம் அப்படின்னு சொல்லி மாதுளம் பழத்தை கொடுக்கிறார். செய்த அலியும் கர்ரமுல்லா வஜஹா பார்த்துட்டு சொல்றாங்க, இந்த பழம் எனக்கு உள்ளது இல்லை அப்படின்னா. எப்படி நீங்க சொல்றீங்க அப்படின்னா, இல்ல அல்லாஹ் சொல்றான் ஒன்ன கொடுத்தா பத்தை தருவாங்கிறான், நான் ஒன்னை தான் கொடுத்துட்டு வந்தேன், ஒன்பது தான் இருக்குது, அப்ப இன்னும் ஒண்ணு குறையுது, அப்ப இது எனக்குள்ளது இல்லை, எனக்குள்ளதா இருந்தா பத்து வந்திருக்கணும், அதை நீங்க யார்கிட்ட கொடுத்துருமோ கொடுத்துருங்க அப்படின்னு உடனே வந்தவர் சிரித்து கொண்டே ஒளித்த பழத்தை எடுத்து கொடுத்து சொன்னார், உங்களை சோதித்து பார்த்தேன், சோதனை வெற்றி பெற்று விடுங்கள் என்று சொல்லி அவர் வாழ்த்து சொன்னார் என்பது ஒரு நாள் வரலாற்றிலே ஒரு நிகழ்வு பதிவு செய்யப்படுகிறது. அருமையான மக்கள், எதற்கு சொல்வார்கள் என்று சொன்னால், நாம் பிற மூமின்களுக்கு உதவி செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு உதவி செய்கிறான். ஒன்றை கொடுத்தால் பத்தை தருகிறான் என்றெல்லாம் இருந்தாலும் கூட சில கட்டங்களில் உதவி செய்வது என்பது ஆபத்திலும் முடியும் என்பதை நாம் இந்த காலத்தில் பார்த்துட்டு இருக்கோம். அப்படித்தானே? பார்த்தீங்கன்னா பேப்பர்ல செய்தி வருது, பைக்கில் லிப்ட் கேட்டவர் ஏற்றிட்டு போகும்போது இடையில கழுத்துல கத்திய வச்சான், காசை கேட்டான், பார்க்கறமா இல்லையா? இப்ப எந்த இடத்தில் உதவி செய்ய வேண்டுமோ அந்த இடத்தில் உதவி செய்ய வேண்டும், எந்த இடத்தில் உதவி செய்யக்கூடாதோ அந்த இடத்துல உதவி செய்யக்கூடாது. நேற்று வாட்ஸ்அப்ல ஒரு செய்தியை பார்த்தேன். ஒரு பெரிய கோடீஸ்வரர், பல ஆயிரம் கோடிகளுக்கு சொந்தக்காரர். ஒரு நாள் அவரும் மனைவியும் கார்ல வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு சின்ன பையன் சாக்ஸ் வித்துட்டு இருந்தானா. அவனை கூப்பிட்டு, எனக்கு ஸ்கூலுக்கெல்லாம் போறது இல்லையா? இல்லையா, வீட்டுல வறுமையா இருக்குது, அதனால சாக்ஸ் வித்துட்டு இருக்க அப்படின்னு உடனே சாக்ஸ் எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காரு. ஒரு சாக்ஸ் முப்பது ரூபா. ஒரு நாளைக்கு எத்தனை சாக்ஸ் விற்பேன்? நான் ஒரு முப்பது சாக்ஸ் விற்பேன். அப்படின்னா ஒரு நாளைக்கு நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நீ விற்கிற அப்படி தானே? நீ இனிமே என்ன செய்யணும் அப்படின்னா ஸ்கூலுக்கு போயிடணும், டெய்லி என்கிட்ட வந்து நானூத்தி ஐம்பது ரூபா வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பணக்காரன் இந்த சின்ன பையனை எப்படியா படிக்க வைக்கணும்னு சொல்லி பள்ளிக்கூடத்தில் சேர்த்து விட்டுட்டு டெய்லி நானூத்தி ஐம்பது ரூபா வந்து வீட்டுக்கு செலவுக்கு வாங்கிக்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். இந்த பையன் தினமும் வருவான், நானூத்தி ஐம்பது ரூபா வாங்கிட்டு போயிட்டே இருப்பான். கொஞ்ச நாள் கழிச்சு சொன்னா, சார் நானூத்தி ஐம்பது ரூபா தரீங்களே, நான் அன்னைக்கு முப்பது ரூபா சாக்ஸ் வித்திருந்து வித்து இன்னைக்கு வரைக்கும் வித்திருந்தேன்னா இன்னைக்கு நான் ஐம்பது ரூபா சாக்ஸ் வித்திருப்பேன். எப்படி முப்பது ரூபா சாக்ஸை ஐம்பது ரூபா சாக்ஸ் கொஞ்சம் காஸ்ட்லியா வாங்கி வித்திருப்பேன். அதனால நீங்க கொடுக்குற நானூத்தி ஐம்பது ரூபாவை ஐம்பது ரூபா சாக்ஸ் கூட எடுத்தீங்க எனக்கு கொடுங்க அப்படின்னாரா. அப்பதான் பணக்காரன் நினைச்சானா, உன்னை எந்த இடத்துல வச்சிருக்கணுமோ அந்த இடத்துல வச்சிருக்கணும், நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா. அந்த மாதிரி ஒரு கதை ஒண்ணு படிச்சேன். என்ன அப்படின்னா, ஊருக்குள்ள ஒரு புலி ஒண்ணு சுத்திட்டு இருக்கு அப்படின்னு உடனே அந்த புலியை எப்படியாவது பிடிக்கணும்னு சொல்லி ஒரு கூண்டு அடிச்சு அந்த கூண்டுக்குள்ள ஒரு ஆடை கட்டி போட்டாங்க. இந்த புலி வந்து உள்ள வந்த உடனே அந்த ஆடுக்கு ஆடு இருக்கிற பகுதிக்குள்ள வந்த உடனே அந்த கூண்டினுடைய கேட்டு கேட்டு வந்து தானா அடைச்சிற மாதிரி ஒரு கூண்டு செஞ்சு வச்சுட்டான். புலி ஊருக்குள்ள வந்துச்சு. பார்த்தா ஒரு கூண்டு, அந்த கூண்டுக்குள்ள ஒரு ஆடு நிக்குது. நமக்கு ஆடு கிடைச்சிருச்சுன்னு சொல்லி வேகமா புலி உள்ள போச்சு பாருங்க. போன உடனே கூண்டுக்குள்ள மாட்டிக்கிச்சு, அந்த கேட்டு போட்டிக்கிச்சு. இந்த நேரத்துல பார்த்தா ஒரு மான் ஒண்ணு வெளியே வருது. பார்த்தா புலி யோசிக்குது, ஆடு பெருசா மானு பெருசா, ஆடை திங்கிறத விட மானை தின்றலாமே அப்படின்னு சொல்லிட்டு அது வெளியே வர பார்க்குது, வர முடியல. அப்ப மானுட்ட கேக்குது, எப்பா உள்ள தெரியாம வந்து மாட்டிக்கிட்டேன், என்னை கொஞ்சம் திறந்து விட அப்படின்னு சொல்லி மானுட்ட அந்த புலி கேட்டுச்சான். மானு சொல்லிச்சா, உன்னை நம்ப முடியாதடா, நான் திறந்து விட்டேன்னா என்னையில அடிச்சு போடுவேன், என்னை சாப்பிட்டுருவியா அப்படின்னு உடனே அது சொல்லிச்சான், உதவி செஞ்சவங்க உபத்திரம் யாராவது செய்வாங்களா, நான் அப்படியே மோசமானவனா, நீ திறந்து ஒண்ணும் செய்ய மாட்டேன் அப்படின்னு உடனே மானும் நம்பி என்ன செஞ்சுச்சு அப்படின்னா திறந்து விட்டு விட்ட உடனே புலி வேகமா வந்து கடிக்க வச்சு பாருங்க. இந்த நேரத்துல ஒரு நரி வந்துச்சு. நரி வந்து சொல்லு, நரி வந்த உடனே அந்த மானு சொல்லிச்சான், இவன் உள்ள கடந்தான் வெளியே வர முடியாம என்னை பார்த்து ஒரு உதவி கேட்டான், நான் உதவி செய்யலாம்னு சொல்லி நினைக்கிறப்ப நான் சொன்னேன், வெளியே வந்தா என்னை கடிச்சு கடிச்சு போட மாட்டியே, என்னை தின்ற மாட்டியே அப்படின்னு நான் கேட்டேன். அது சொல்லிச்சு, உதவி செஞ்சு உபத்திரம் செய்வனா அப்படின்னு சொல்லிச்சு. அந்த பேச்சை நம்பி திறந்து விட்டேன், என்ன சாப்பிடுவேன்னு நிக்கிறான், நீ தான் பதில் சொல்லணும் அப்படின்னு உடனே நரி சொல்லிச்சான், ரெண்டு பேரும் நடந்த செய்தியை கொஞ்சம் சொல்லி காமிங்களா அப்படின்னு உடனே அந்த புலி நான் இப்படி கூண்டுக்குள்ள உள்ள போனான்னு சொல்லி மீண்டும் கூண்டுக்குள்ள உள்ள போச்சு பாருங்க, கதவு பூட்டிக்கிச்சு. இப்ப நரி சொல்லிச்சான், உன்னை நம்பி அவன் திறந்து விட்டான்ல, அவனை போய் திங்க வந்தியே, இப்ப கொஞ்சமா உனக்கு அறிவு இருக்கா, உள்ளே கிடந்து சாவு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நரி தந்திரத்தோடு மீண்டும் புலியை கூண்டில் அடைத்தது என்று சொல்லி ஒரு கதை ஒன்று படிச்சேன். எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, சில பேருக்கு உதவி செஞ்சு வச்சுங்களேன், அந்த உதவி வச்சுக்கிட்டு தொடர்ந்து திருப்பி திருப்பி கேட்கறது ஒண்ணு. அந்த உதவி எப்படி போயிடும் அப்படின்னா, சில கட்டத்தை அதிகாரம், போன மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்கல்ல, இந்த மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுங்க அப்படின்னு நினைச்சுவாங்க, அதிகாரம் செலுத்துவாங்க. இப்ப எப் எந்த நேரத்தில் உதவி செய்ய வேண்டுமோ அந்த நேரத்தில் உதவி செய்ய வேண்டும் சொல்லுவாங்கல்ல. இடம் அறிந்து நாம என்ன செய்யணும், நாம நடந்துகிட்டோம்னா அது நம்மளுடைய கண்ணியத்துக்கு அது பாதுகாப்பு அமையும். இல்லை அப்படின்னா அது கேடா அமையும். இன்னைக்கு பாக்கி பாத்தீங்க ரோட்ல டூ வீலர் வரப்போ அப்படி கையை அப்படி காமிப்பாங்க, என்ன அப்படின்னா கொஞ்சம் என்னை ஏத்திட்டு போங்க அப்படின்னு. அப்படி ஏத்திட்டு போகணும்னு வச்சுங்களேன், எங்க டிராபிக் போலீஸ் இருந்தான்னு வைங்க, ஓரம் கட்டுறான், என்னடா நீ ஹெல்மெட் போட்டிருக்க, பின்னால் ஹெல்மெட் எங்கன்னு கேட்கிறான். சார் ரோட்ல வந்தாரு பாவம் சொல்லி ஏத்திட்டு போற, பாவம் ஏத்திட்டு போறியா, ஆயிரம் ரூபாய் ஃபைன் போடு. இன்னைக்கு அப்படியே ஆகி போச்சு, யாரும் ஏற்ற முடியாத அளவுக்கு இன்னைக்கு சட்டமும் ஆகி போச்சு. அல்லாஹ் தான் காப்பாற்றணும். இன்னைக்கு காலம் மோசமா போவதன் காரணமாக நாம் முடிந்த வரைக்கும் தெரிந்தவராக இருந்தால் தாராளமாக உதவி செய்யலாம். தெரியாதவராக இருந்தால் அது பகலிலாக இருந்தாலும் சரி இரவாக இருந்தாலும் சரி கொஞ்சம் யோசிச்சா உதவி செய்ய வேண்டிய கால கால சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவத்தை தர வேண்டும். நாம் உதவி செய்கின்ற போது நம் பிறரால் நமக்கு எந்த விதமான பாதிப்பும் வந்து விடாமல் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.